கொஞ்ச நாளா இந்த சாக்கடை துரைமுருகன் இருக்கான்ல, சாக்கடை துரைமுருகன், அந்த சாக்கடை துரைமுருகனை விஜய் அவர்களுக்கு நேரடி போட்டியாளர் மாதிரி இந்த ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அதை போட்டோவை போட்டு கம்பேர் பண்ணி இந்த அளவுக்கு பேச முடியுமா, இப்படி அசிங்கப்படுத்துறான் பார்த்தீங்களா, எப்படி கேள்வி கேட்குறான் பார்த்தீங்களான்னு திமுகவுடைய உடன்பிறப்புகளும் நாம் தமிழர் தம்பிகளும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவன் நேத்து ஒன்று பேசியிருக்கான். அதாவது நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து ரெண்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை உருவாக்கியிருக்கு. ஒன்று இடும்பாவனம் கார்த்தி, இன்னொன்று சாக்கடை துரைமுருகன். இந்த இடும்பாவனம் கார்த்தி என்னன்றான், புடுங்கின்றான், மயிருன்றான், மட்டான்றான், பாட்டு மேடையில் ஏறிட்டு என்னென்ன பேச முடியுமோ பேசுறான். இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு ஸ்டெப்பு மேலேயே போயிட்டான். என்ன பண்ணியிருக்கான்னு கொஞ்சம் பாருங்களேன்.
இந்த விஜய் வருவான், இந்த விஜய் வருவான். எங்க வருவ?
அவன் என்ன வார்த்தை சொன்னான் அப்படின்றத நான் பீப் தான் போடுறேன்.
எங்க வருவ?
நான் வந்து அதை இங்கே போட்டு காட்டி இல்லை பேசி காட்டி அதை வந்து இன்னும் கொச்சையா வந்து நான் என் தளத்தை வந்து நான் தரம் தாழ்த்திக்க விரும்பல. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திகளை உருவாக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் அவர்கள், அவர் முதல்ல வாயை கட்டுப்படுத்தணும். அவர் வாய் சரியில்லை. ஏதாவது மேடையில ஏறினா ஏதாவது அசிங்கமா பேசுறது, அவனே இவனேன்றது, ஏக வசனம் பேசுறது, இதெல்லாம் கொள்கை அப்படின்றது. கேட்டா இது ரசிகர் கூட்டம் இல்ல கொள்கை கூட்டம். இவன் இந்த வார்த்தையை பேசினால, இந்த வார்த்தையை பேசினதுக்கு கொள்கை உள்ள எவனாவது ஒருத்தன் ஒரு மானம் உள்ள தமிழ் அங்க இருந்தான்னா எந்த மேடையில என்னடா பேசுற அப்படின்னு செருப்ப கழட்டி கழுத்தா முடியல வச்சிருக்கணும். எவனா செஞ்சான் விசில் அடிச்சு கை தட்டுறான். யார் விசில் அடிச்சான் உஞ்சி? இப்ப தெரியுதா? ஆபாச பேச்சுக்களால கவர்ந்து இழுக்கப்பட்ட கூட்டமா நாம் தமிழர் கூட்டத்தை மாத்திக்கிட்டு இருக்கான். அது உங்களுக்கு புரியல, ஜாம்பிகளா மாறிக்கிட்டு இருக்கீங்க. இவன் இப்படி பேசுனதுக்கு ஒரு சின்ன கண்டனம் கட்சி தலைமையில இருந்து. அந்த கட்சி தலைமை அப்படிதாங்க பேசுது. இந்த கட்சி தலைமை இதோட மோசமால பேசுது. சீமா இடும்பாவனம் கார்த்தி மயிருன்றான் மட்டான்றான். அரசியல் மேடையில என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா சொல்லி கொடுக்குறீங்க அடுத்த தலைமுறைக்கு? எனக்கு அதாவது இந்த விஜய் ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுனால எனக்கு நாம் தமிழர் மேல அந்த காழ்ப்பு, அந்த கோபம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவர்கள் செயல்பாட்டாலதான் இவர்கள் மேல வந்து எனக்கு கோபம். கொஞ்சம் நஞ்சம் மரியாதை இருந்ததையும் இந்த மாதிரி மேடைகள்ல பேசி இவங்க வந்து கெடுத்துக்கிட்டாங்க. எனக்கு ஆரம்ப காலத்துல நான் நாம் தமிழரை பார்த்துக்கிட்டு இருந்தப்பெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்ல அந்த டைம்லலாம் நிறைய பேர் வந்து பேசுவோம். ஆனா வந்து வெளிப்படையா யாரும் ஆதரவுலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் அசிங்கசிங்கமா பேசுவானுங்கப்பா அப்படின்வாங்க. என்னடா நீ இப்பதான் ரீசெண்டா எல்லா வீடியோஸும் பழையசெல்லாம் எடுத்து பாக்குறோம், ரஜினிகாந்தை பத்தி என்னென்ன பேசியிருக்கான் இவன், விஜயகாந்த் அவர்களை பத்தி என்னென்ன பேசியிருக்காங்க, இதெல்லாம் இன்னைக்குதான் பொது வெளிக்கு வருது. இன்னைக்கு என்ன பிரச்சனைனா இவனுங்களுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. எங்கேயாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்ல வேற எங்கேயாவது மனிதர்கள் இறந்து கிடந்தாங்கன்னா அந்த பிணத்தை வைத்து அரசியல் பண்றதுல சாக்ரட்டிஸை விட மோசமா பண்ணுவாங்க இவங்க. சாக்கடைகள் அந்த அளவுக்கு அதை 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 குத்தி கொலை பண்ணி நாசம் பண்ணி முடைநாற்றம் அடிக்கிற அளவுக்கு அதை பேசி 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 பெரிதாக்கி அரசியல் பண்ணக்கூடிய கேவலமான வேலையை பண்றாங்க. ஒரு இடத்துல நம்ம பார்க்கல, பல இடங்களை பார்த்துட்டோம். இந்த நாய் என்னைக்காவது வந்து இந்த ஏர் ஷோல அஞ்சு பேர் உயிர் போச்சுல, அன்னைக்கு இதே மாதிரி டோன்ல பேசியிருப்பானா?
இப்போ சமீபத்துல அரசு பேருந்து டயர் வெடிச்சு அப்பாவி இரண்டு கார்ல வந்த ஒன்பது பேர் உயிர் போச்சுல, பேசியிருப்பானா? இதெல்லாம் உயிர்கள் இல்லையா? என்னன்னா இவங்க எல்லா இடத்துலயும் கூட்டம் போட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க, கூட்டமும் வரல, மக்களும் கண்டுக்கல. இவங்க விஜயை திட்டி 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 இவனுக்கு மேல இந்த ஆதரவும் குறைஞ்சு போச்சு, இவங்கெல்லாம் வெறுப்பு அதிகமாயிடுச்சு. எதையும் நியூஸ்லயும் காட்ட மாட்டேங்கிறான். ஆனா நியூஸ்ல காட்டணும்னா விஜயை திட்டு, நியூஸ்ல காட்டணும்னா விஜயை திட்டு திட்டு. இந்த கூட்டத்திலேயே அவங்க எவ்வளவோ பேசியிருப்பாங்க, அதெல்லாம் நியூஸ்ல காட்டல. ஆனா இந்த மாதிரி காட்டுவாங்கன்றதுக்காக இவங்க அசிங்க அசிங்கமா பேசுற விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் இவங்களை அம்பலப்படுத்துது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நம்ம எப்படி நம்ம அதை கண்டுக்கிறதே இல்லை, அது ஒரு சாக்கடை அப்படின்ட்டு நம்ம வந்து தள்ளி விட்டு போறோமோ, இவங்களே அப்படிதான் தள்ளி விட்டு போறோம். ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா பயந்து போறாங்க, நம்ம கிட்ட பேசவே பயப்படுறாங்க, நம்ம கேட்கறதுக்குலாம் கேள்விக்கு பதிலே இல்லை அப்படின்னு பண்ணி சாக்கடையில உருண்டு எழுந்து வந்து நம்ம காலை சுத்தி சுத்தி வந்து கத்திக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை தூக்கி ஐயோ அரவணைக்கணுமே தூக்கி எல்லாம் கொஞ்ச மாட்டாங்க யாரும், நாத்த அடிக்குதுன்னு மூக்க பிடிச்சிக்கிட்டு தான் ஓரம் போகணும். அந்த மாதிரி அருவருக்கத்தக்க உங்களெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு ஓரம் போறாங்கன்றத பொறுத்துக்க முடியல உங்களுக்கு. அட்லீஸ்ட் உங்க கூட்டத்துல உங்க மேடையில நாகரிகமா பேச கத்துங்க. எங்கேயோ யூடியூப்ல உட்காந்து அசிங்க அசிங்கமா பேசுறான் அப்படின்னு பார்த்தா பொது மேடைக்கே வந்துட்டான், பழகிருச்சு அவனுக்கு. யூடியூப்ல பேசி பேசி பழகிருச்சு. இந்த விசில் சின்னத்துக்கு தமிழ்ல ஒரு விளக்கம் கொடுத்தான் தெரியுமா, அன்னைக்கே விளக்கமாறு எடுத்துட்டு போய் அந்த கட்சியில இருக்கிற பெண்கள் எல்லாம் நாலு சாத்து சாத்திருந்தாங்கன்னா இந்த நாய் இன்னைக்கு மேடை ஏறி பேசுமா? நான் இந்த அளவுக்கு ஒருமையிலையோ இல்ல வாடா போடானோ நான் காணொலிகள் நான் பேசினது கிடையாது. இவனையெல்லாம் நம்ம பேசணுமா அப்படின்றதுனால தான் இத்தனை நாள் நான் பேசாம விட்டுருந்தேனே. சாட்டை துரைமுருகன் கண்ணாமண்ணான்னு பேசிட்டு இருக்கானே, ஏதாவது சொல்லுங்கண்ணே, ஏதாவது ஒரு பதிவு போடுங்கண்ணே அப்படின்னாங்க. ஏங்க அவன்லாம் நம்ம பேசணும் தாங்க கத்திக்கிட்டு இருக்கான், அவனை பேசி பேசி ஆளாக்காதீங்க. மீடியால வந்து அவனை பேச சொல்லுங்க முதல்ல. மீடியால வந்தா பம்புறாங்க அவன். அவன் இங்கெல்லாம் பேசக்கூடிய ஆளே கிடையாதுங்க. அவன் தொடர் நடிகைங்க. அவன் நூறு பேர் சுத்தி இருந்தா மட்டும் தாங்க பேசுவான். ஆனா பயந்தாங்கோலி பையன் அவன். அவனை பத்திலாம் எதுக்குங்க பேசிக்கிட்டு பேசி பேசி அப்புறம் அவனை சோத்துக்காக பேசுறான், வயிற்று பசிக்கு பேசுறான், யூடியூப் சேனல்ல வியூஸ் வரணும்னு பேசுறான், பேசிட்டு போட விட்டு தொலைங்க அப்படின்னு. ஆனா இந்த அளவுக்கு எல்லை மீறி போறான்னா நாம் தமிழர் கூட்டத்துல இருக்கக்கூடிய தங்கைமார்கள், அக்காமார்கள், அம்மாமார்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு எனக்கு புரியல. அவன் பேசுனது கூட எனக்கு வியப்பா இல்லைங்க. அந்த கூட்டத்துல விசில் சத்தமும் கை தட்டலும் பறக்குதுங்க. இந்த ஒரு வார்த்தையை பேசுறாங்க அவன். அந்த வார்த்தை என்ன வார்த்தைங்க அது? நம்ம எல்லாம் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட அவ்வளவு சீக்கிரத்துல அதை வந்து அந்த வார்த்தையை விட மாட்டோங்க. அது யோசிச்சு யோசிச்சு எவ்வளவு கோவத்துல இருந்தா அந்த வார்த்தைகள்லாம் நம்ம வாயில இருந்து வராதுங்க. எப்படிங்க இவன் பேசுறான்? கேட்டா மக்களுக்காக பேசுறேன்றாங்க. எந்த மக்கள்ரா உங்க நாயை இந்த மாதிரி பேச சொன்னது? கரூர்ல இப்படி நடந்தது, கரூர்ல அப்படி நடந்தது. நான் அன்னில இருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா பண்ண அந்த குடும்பத்துக்கு?
என்ன பண்ண கேட்கறான், ஒருத்தன் கூட இல்லாம ஓடி போயிட்டான். நானு செருப்பை கழட்டி அடிக்கணும். இதுக்குதான் நான் சொல்றேன், எனக்கு தாயக மலர் ஒரு கோவம் தான். அவங்க சைட்ல தப்பு இல்ல, இருந்தாலும் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு பிரச்சனையே. இவன் எல்லாம் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு எவ்வளவு பேர் இருந்தாங்க ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரியும். என் நண்பர்கள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அன்னைக்கு ஒன்றரை மணி வரைக்கும் நான் பேசிட்டு இருந்தேன். கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குது, திமுக ஆளுங்க யார் யார் இருக்காங்க, நீங்க ஏன் தாவேகான்னு சொல்லல, அங்க என்ன என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் நான் அன்னைக்கே நான் வீடியோவா போட்டிருந்தேன். இவங்க சைட்ல இருந்து ஸ்ட்ராங்கா யாருமே பேசல, அதுதான் பிரச்சனை. அன்னைக்கு எல்லாம் அங்க வந்து மயங்கி விழுந்தப்போ, விழுந்து நசுங்கினப்போ தவெக துண்டு போட்டிருக்காங்க, தூக்கிட்டு ஓடணும் ஹாஸ்பிட்டலுக்கு. எல்லாம் ஓடிட்டானுங்க ஓடிட்டானுங்கன்னா அன்னைக்கு லட்டி சார்ஜ் பண்ணி போலீஸ் அடிச்சதா இல்லையா? ஏன் அடிச்சாங்க கேட்டியா? இன்னைக்கு கேக்குறான் போலீஸ் மேல எனக்கு கோவம், விஜயை கைது பண்ணல. கைது பண்ணி தொலைங்கடா, பண்ணிதான் பாருங்களேன். நான் தான் சொல்றேன், எதையாவது பேசணுமேனு பேச வேண்டியது. பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்ல. அங்க நடந்ததே எட்டு மணி வரைக்கும், ஏழே முக்கால் மணி வரைக்கும் அந்த அங்க இருந்து காவல்துறை அதிகாரிக்கு உயர் அதிகாரிக்கு தெரியாதுன்னு அவர் கோர்ட்ல சொல்லியிருக்காரு. அதாவது அரசியல் பண்ணக்கூடாது இந்த விஷயத்துல தவெக ஒதுங்கி ஒதுங்கி போறதுனால இவனுங்கெல்லாம் அரசியலா அதை பேசி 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 ஆபாசத்தை பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இது என்னதான் பேசுனாலும் தாவேக்காவுக்கு ஒரு டேமேஜும் கிடையாது. பேசுற இவனுங்க தான் அவனுங்க மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுக்கோனுங்க, அவனுங்க பொய்ஷி என்ன, அவனுங்க கொள்கை என்ன பேசுறான். அவனே பேசுறான் தமிழ் தேசிய கொள்கைன்னா என்ன, விஜய் எதிர்க்கிறதானா, ஆமாட்டா அப்படிதானா பண்ணுவேன்றான். சோத்துக்கு செத்த பையன் எவங்கிட்ட எவ்வளவு காசு வாங்கினான்னு தெரியல, இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கான். யூடியூப்ல வியூஸ் வருது, ஆபாசத்தை பேசினா ஆபாசத்தை ரசிக்கிறதுக்கு நிறைய பேர் தானே இருப்பான். சாதாரணமா படம் எடுத்து போட்டா ஓடுறதுக்கும் ஆபாச படம் எடுத்து போட்டா ஓடுறதுக்கும் வியூஸ் வித்தியாசம் தெரியல உனக்கு. அப்படிதான் ஆபாசமா பேசிக்கிட்டு இருக்கேன் சாக்கடை துரைமுருகன். கோபத்தின் உச்சங்க. இந்த இந்த பதிவு வந்து நான் அப்லோட் பண்ணுவேனா இல்லைன்னு தெரியல. இன்னொரு முறை நான் யோசிச்சு பார்த்து தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுமா என்னன்றதை யோசிப்பேன். இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரியான தடித்த வார்த்தைகள்லாம் நான் இதுக்கப்புறம் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிக்கிறேன். பட் ஆனால் இதை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சத்தியமா அதை திருந்தாது. நாம் தமிழர் கட்சி தலைமை திருந்தாது. நாங்க நாம் தமிழர் கட்சி, நாங்கள் கொள்கை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மார் தட்டிக்கிட்டு களத்துல நின்று மக்களை சந்திக்கக்கூடிய இந்த கள போராளிகளை நான் இன்னைக்கும் மதிக்கிறேன். அவர்களுக்கு இதுலலாம் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா மக்களுக்கு ஏதாவது நல்ல செய்யணுமேனு ரோட்ல இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கான். தான் வேலையை விட்டு, லீவு போட்டு, சம்பளத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு எங்கெங்கயோ பிரச்சாரம்னு இவனு கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போய் எவன்கிட்டயோ பத்து ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபா, நூறு ரூபான்னு திரளந்தி திரட்டி இவங்களுக்காக கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டரை லட்ச ரூபா வீட்டுல சொகுசா வாழ்றதுக்கும் சொகுசு கார்ல பயணிக்கிறதுக்கும் அவன் கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான் அவன் உழைப்பு. அதுதான் எனக்கு எனக்கு வந்து மனசு ஆறவே இல்லை. நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்காங்க நாம் தமிழர். அவங்க எல்லாம் கேட்கும் போது அவங்க அவ்வளவு புலம்பல்கள், எங்களை என்னன்னே தெரியலைங்க, என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க, ஏன் இவ்வளோ மாறி போறாங்கன்னே புரியலைங்க, கேட்டா ஸ்ட்ராட்டஜின்றாங்கன்றான். என்னடா இது ஸ்ட்ராட்டஜி? ஆபாசமா பேசுறதுல ஒரு ஸ்ட்ராட்டஜியாடா?
போன ஏன் உங்க அரசியல் இந்த மாதிரி இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு தாவேக்காவும் நாம் தமிழர் கட்சியும் களத்துல இருக்கும், புதுவித ரத்தங்கள் இங்க அரசியல்ல பாயும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது அவ்வளவுதான், நாசம் பண்ணுவான். இந்த எலெக்ஷன்ல இவனுங்க பேசியே அழிச்சிருவானுங்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லாம பண்ணுவானுங்க, இவனுங்க தான் பண்ணுவானுங்க. அதை கேட்டா விஜயால பண்ணுவானுங்க, விஜயால தான் நடக்கும் அப்படின்றத இவங்க பழியப்படுவாங்க. இவங்க முதல்ல கண்ணாடியை பார்த்து துப்பிக்கணும். முதல்ல முதல்ல இதெல்லாம் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் கேள்வி கேட்கணும் நாம் தமிழர் கட்சி தலைமையை பார்த்து. ஏடா இப்படி ஆபாசமா இறங்கிட்டீங்க, இது நம்ம மதிப்பை கெடுக்குதுடா, இந்த வார்த்தையை கொண்டு போய் நான் வீட்டுல காட்ட முடியுமான்னு கேட்கணும் நாம் தமிழர் தொண்டர்கள். இந்த வார்த்தையில பேசினா உங்க தலைவன் இவனுக்கு போய் நிக்கிறியேன்னு என் பொண்டாட்டி கேட்கறா, எங்க அக்கா கேட்கறா, எங்க அம்மா கேட்கறா அப்படின்னு நாம் தமிழர் தொண்டர்கள் கேட்கணும் இந்த வார்த்தையை தலைமையை பார்த்து. இவனெல்லாம் மேடை ஏற்றி பேச விட்டுறீங்க, மூணு மாசம் ரெவன்யூ கொடுக்குறான்ட்டான், அந்த காசுக்காக மேடையில என்ன வேணாலும் பேசுவான் அவன் அப்படின்னு நீங்க கேட்கணும். கேட்பீங்களான்னு தெரியல. நீங்களும் ஒரு மினி திமுக மாதிரி மாறிட்டு வருது அந்த கூட்டம், நீங்களும் அப்படியே வந்து பழகிட்டு போக போறீங்களா அப்படின்றது தெரியல, கொத்தடிமையா இருக்க போறீங்களான்னு தெரியல. இல்ல கேள்வி கேட்டு ஜனநாயகமா ஒரு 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 நல்ல அமைப்பா ஒரு நல்ல தமிழ் தேசியத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இயக்கமா இருப்பீங்களான்னு தெரியல. இந்த காணொலியை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர்.